ஆற்றின் நடுவே ஆயிரக்கணக்கான சிவலிங்கங்கள் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சதாசிவ மன்னர் உருவாக்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கோவில் திருப்பணிக்காக இந்த சிவலிங்கங்கள் அனைத்தும் உருவாக்கப்பட்டிருக்கலாம். அந்த சமயம் அந்நியர்கள் படையெடுப்பு காரணமாக இந்த பணியானது பாதியிலே நிறுத்தி வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது காலப்போக்கில் நதியில மூழ்கி இருந்திருக்கலாம் அப்படின்னு இன்னொரு கருத்தும் இருக்கு. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆயிரத்தி ஐநூறு வருடத்துக்கு முன்னாடி இது ஒரு சிற்ப கலை கூடமாக இருந்திருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு சிவலிங்கத்திற்கு முன்னாடி நந்தியும் சேர்த்து செதுக்கப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான இடம் எங்க இருக்கு அப்படின்னா, கர்நாடகா மாவட்டத்துல சிர்சி அப்படின்ற இடத்திலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்க சரஸ்ரா லிங்கா அப்படின்ற கோவில சியாமலா அப்படின்ற நதி இருக்கு. இந்த நதியில தான் ஆயிரக்கணக்கான சிவலிங்கங்கள் நந்தியோட அமைக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டுல தான் இந்த ஷியாமலா நதி வத்தும் போது இந்த நதிக்குள்ள இவ்வளோ சிவலிங்கங்கள் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. இங்க இத்தனை சிவலிங்கங்கள் யாரு, எப்போது, எந்த ஆண்டு அமைச்சிருக்காங்க அப்படின்றது இதுவரைக்குமே யாருக்குமே தெரியல.